ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். இப்படி வேதத்தை விவரிக்கும் ஸ்ரீராமாயணத்தில் முக்கியமாய் அறியத்தக்கதாய் நியாசம், சரணாகதி என்று அறிவாளிகள் பிரம்மத்தையே சொல்லுகிறார்கள். ஆகையால் நியாசத்தை இந்த தவங்களுள் சிறந்ததாக கூறுகிறார்கள். தைத்திரிய நாராயணவல்லி என்று தர்மங்களில் மேலான தர்மமாக வேதத்தில் சொல்லப்பட்டதான சரணாகதி தர்மத்தை விபீஷணனுக்கு அபயமளிக்கும் இப்பிரகரணத்திலே விவரிக்கிறார் வால்மீகி மகரிஷி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.